ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டைட்டில் பார்த்துருப்பீங்க. மனசே சரியில்லைங்க. உண்மையிலேயே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் எல்லாத்துக்குமே வந்து பார்த்து பார்த்து நல்லது தான் பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு வந்து இப்போ இந்த ஒரு மாதமாக தெரியும் நான் எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. முதலாவது ஓவராக குடிச்சிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போல்லாம் வந்து அளவாக இருந்துட்டு வீட்டில் தேவையானதை வாங்கி கொடுத்துட்டு எல்லாம் பார்த்துட்டு என்னோடய நினைப்பு பூரா வந்து பார்த்திங்கன்னா ஆதிரனுக்கு ஏதாவது ஒரு வீடு கட்டி தரணும், நம்மளுக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, ஆதிரனுக்கு ஃப்யூச்சருக்கு வந்து வீடு இருக்கணும், அது தார்ஸ் வீடு இருக்கணும், நல்லா பெருசாக வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே எய்மு இது எண்ணம் தான் போயிட்டுருக்கு. ஆனால் வந்து எனக்கு வந்துங்க அட்வைஸ் பண்ணலாம், ஓரளவுக்கு பண்ணலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு ஒரு அளவுக்கு இருக்குது. நம்ம கரெக்டாக இருக்கிறவங்கள வந்து நோண்டி நோண்டி விட்டுட்டு நீ அப்படி இருக்கிற, நீ இப்படி இருக்கிற, நான் 24 மணி நேரமே நீங்கள் சொல்லுங்கள், ஒரு ஆம்பளை வந்து 24 மணி நேரம் வீட்டில் இருக்க முடியுமா சொல்லுங்கள்? அது ஆம்பளையில் பிறந்தவங்களுக்கு தெரியும், இருக்க முடியாது. பெண்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை, அது வீட்டிலேயே இருந்து பழகிட்டாங்க. ஆம்பளைகளுக்கு வந்து வெளியில் சுதந்திரமாக சுற்றி பழகிட்டாங்க. அது வந்து சின்ன வயசுலேருந்தே அப்படித்தான். அதனால் வந்து கண்ட்ரோல், ரொம்ப கண்ட்ரோல் வந்து நம்மளை பண்ணால் நமக்கு எனக்கு பிடிக்காது. நான் வந்து நம்ம கேரக்டரே வேறு, தனி கேரக்டரு. ஆனால் முடியலைங்க. நான் வந்து இனிமேல் வீடியோஸ் வந்து ரெகுலராக வந்து போடுவேனா இல்லையாங்கிறது கேள்விக்குறி தான். ஆனால் கண்டிப்பாக நான் வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன், நிறையா ஐடியாக்கள் பண்ணியிருக்கிறேன். அந்த பிரகாரம் வந்து நான் பண்ண போகிறேன். நான் இதுக்கப்புறம் அடுத்த வீடியோ நான் எப்போ போடுவேன்னு எனக்கு தெரியாது. மனசு ரொம்ப எனக்கு வலிக்குது. எனக்கு நம்ம என்ன தான் கரெக்டாக இருந்தாலும் நம்மளை வந்து குத்தம் குறை கண்டுபிடிக்கிறதுக்குன்னு ஒரு சரி ஓகே, ஒரு சின்ன அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வீடியோ வரலின்னு எல்லாம் பயந்துக்காதீங்க. நான் வந்துட்டு மைண்டு சரியில்லை, ரொம்ப டென்ஷனாக இருக்குது. நான் அதுக்கப்புறம் அடுத்த வீடியோ எப்போ போடுவேன்னு எனக்கு தெரியாது. நான் அடுத்த வீடியோவில் போடும்போது நான் என்ன பிரச்சனை ஏதுங்கிறத நான் வந்து உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன்.